Kuwait தில் வருகின்ற ஜனவரி 30ஆம் தேதி பொது விடுமுறை Kuwait அரசு அறிவிப்பு. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து நேற்று Kuwait தில் 8 பேருக்கு விதிக்கப்பட்டிருந்த மரண தண்டனையில் இருந்து 3 பேருக்கு கடைசி நேரத்தில் மன்னிப்பு. இந்த செய்தியை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து Kuwait மிருகக்காட்சி சாலை மீண்டும் திறக்க நடவடிக்கை. இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகள், Kuwait தில் நடக்கும் முக்கிய நிகழ்வுகள் மற்றும் வேலைவாய்ப்பு தகவல்களை நம்ம Kuwaittamilan வாட்ஸ்அப் சேனலில் தெரிஞ்சு கொள்ள மேலே தெரிகின்ற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் பண்ணுங்கள். முதல் செய்தி, Kuwait தில் வருகின்ற ஜனவரி 30ஆம் தேதி பொது விடுமுறை என Kuwait அரசு அறிவித்துள்ளது. Kuwait தில் இஸ்ரா மற்றும் மிராஜை முன்னிட்டு அனைத்து அமைச்சகங்கள், அரசு நிறுவனங்கள் மற்றும் பொது அமைப்புகள் வருகின்ற ஜனவரி 30 வியாழக்கிழமை அன்று பொது விடுமுறை என Kuwait சிவில் சர்வீஸ் கமிஷன் அறிவித்துள்ளது. அடுத்த செய்தி, Kuwait தில் நேற்று 8 பேரில் 5 பேரின் மரண தண்டனை நிறைவேற்றப்பட்டதாகவும் அதில் 3 பேருக்கு கடைசி நேரத்தில் மன்னிப்பு வழங்கப்பட்டதாகவும் செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, Kuwait ஃபர்வானியா கவர்னேட்டில் உள்ள ஒமேரியா பகுதியில் அமைந்துள்ள Kuwait மிருகக்காட்சி சாலை சுமார் 7 வருட இடைவெளிக்கு பிறகு மீண்டும் திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறதாம். இது குறித்து தகவலை பொது வேளாண்மை ஆணைய இயக்குனர் நாசல் தாகி தெரிவித்துள்ளார். இதுபோல Kuwait தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ளும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.